பிள்ளை காலு.
அந்த கேம அந்த ஃபோன்ல தான் அழகா வரும். ஃபோர் கே சப்போர்ட் உள்ளது.
நீ இதுல இருந்து இங்க வா. இதுல இந்த சேரத்து இதுல போடு.
அத வண்டி வந்துச்சுன்னா
வண்டி ஒன்று வர, நீ இதை போட்டு நான் இருக்கேன் இல்ல, வண்டியெல்லாம் நிக்கட்டு மாறு. எடுப்பா, எடு எடுப்பா.
அப்ப நான் எப்படி எடுக்க?
ஜூம் பண்ணி எடுத்தாச்சுன்னா கரெக்டாக நிற்காது.
அழகாக செய்கை பாடம் பாடிய மாணவிகளுக்கு நன்றி. அடுத்தது மறைக்கல்வி மன்ற ஆண்டறிக்கை.
நீ பிரச்சனை இல்லை, போனா
ஆ இது நான் இதுலயே இருக்கு பெட்டர். அது தெரியதான் செய்யுது இதுல. அந்த
நீ டப்பா எடுப்போம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மறைக்கல்வி மன்ற ஆண்டறிக்கை.
இல்ல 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 இல்ல. உங்க கிட்ட வரும் க்ளோஸ். ஆனா இப்ப டப்பாவா தெரியுது பாருங்க. அவங்க தானே தெரியுறாங்க.
அம்மா அம்மா எனக்கு பின்னாடி இருக்க இதுல வா ப்ளீஸ்.
பக்கத்துல உட்காரு.
அவர்களும் தங்கள் பணியினை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர்.
காத்து வந்தா போட போகுது பாரு.
நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தி மேற்கொண்டு வருகிறோம். டிசம்பர் மாதம் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினை முன்னிட்டு மாணவர்களை அது தொடர்பான போட்டிகளுக்கு தயார்படுத்துதல் தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை எம் மறைக்கல்வி மன்றத்தினர் சிறப்பாக நடத்தி கொண்டாடி வருகின்றனர். மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று காரங்காடு வட்டார மறைக்கல்வி இயக்குனர் தலைமையில் மறைக்கல்வி மன்ற மாணவர்களுக்கான சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. மேலும் இயக்குனர் தந்தை அவர்களுக்கு மறைக்கல்வி மன்றம் சார்பாக சிறப்பு பரிசு அளிக்கப்பட்டது. ஜனவரி மாதம் நடைபெற்ற காரங்காடு வட்டார ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் எம் மறைக்கல்வி மன்ற மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் இரண்டாம் இடத்திற்கான சுழல் கோப்பையை எம் மறைக்கல்வி மன்றத்தினர் வென்று வெற்றி பெற்றுள்ளனர். மேலும் பொதுக்குழு கூட்டத்தில் தவறாது கலந்து கொண்டு அனைத்து செயல்பாடுகளிலும் தங்கள் பங்கினை வெளிப்படுத்தியதற்காக ஆசிரியர் ஜெனிஃபர் மற்றும் ரீதா அவர்களுக்கு சிறப்பு ஊக்க பரிசு அளிக்கப்பட்டது. மேலும் நட்டாலம் புனித தேவசகாயம் திருத்தலத்தில் நடைபெற்ற தவக்கால தியானத்திற்கு எம் மறைக்கல்வி மன்ற ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்று தியானத்தில் கலந்து கொண்டு தங்கள் இறை பங்கேற்பை வெளிப்படுத்தினர். குருத்து ஞாயிறு திருப்பலியை தாய்ப்பங்கு மற்றும் கிளைப்பங்கு மறைக்கல்வி மன்றத்தினர் இணைந்து சிறப்பித்து தங்கள் ஒன்றிணைப்பை வெளிப்படுத்தினர். தவக்கால தியானம் ஆராதனை நாட்களில் எம் மறைக்கல்வி ஆசிரியர்கள் மாணவர்கள் மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி இறை ஒன்றிப்பில் ஆழப்படுத்தி விசுவாசத்தில் உறுதிப்படுத்தப்பட்டது. கோடைக்கால பயிற்சி வகுப்புகளில் எம் மறைக்கல்வி ஆசிரியர்கள் மூன்று பேர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பங்களவில் மறைக்கல்வி மன்ற தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டது. இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை விபிஎஸ் வகுப்புகள் தொடங்கி நடத்தப்பட்டது. நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிறு திருப்பலியை விபிஎஸ் மாணவர்கள் இணைந்து சிறப்பித்தனர். அன்று திருப்பலி முடிந்தவுடன் விபிஎஸ் மாணவர்களுக்கு சிறப்பு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மாணவர்களுக்கான கோடை விடுமுறை நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தொடர்ந்து கொடுக்கப்பட்டது. பின்னர் கோடை விடுமுறைக்கு பின்னர் மறைக்கல்வி மன்ற வகுப்புகள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கப்பட்டது. வகுப்புகள் பிரிக்கப்பட்டு வருகை பதிவேட்டுடன் முடிவடைந்தது. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடர்ந்து வகுப்புகள் வழக்கம் போல் ஆரம்பமானது. ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காரங்காடு புனித ஞான பிரகாசியர் ஆலயத்தில் வைத்து நடைபெற்ற பாடத்திட்ட எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மாணவர்களுக்கு புதிதாக பாடப்புத்தகம் கொடுக்கப்பட்டது. மேலும் செப்டம்பர் மாதம் காலாண்டு விடுமுறையில் மாணவர்களுக்கு திருவிழா தொடர்பான கலை நிகழ்ச்சிகளுக்கான பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. மேலும் திருவிழா நாட்களில் திருப்பலியின் வழிபாடு நிகழ்வுகள் சிறப்பான விதத்தில் பங்கு கொள்ள பயிற்சியும் அளிக்கப்பட்டது. மறைக்கல்வி என்பது பிறப்பு முதல் இறப்பு வரை தொடர வேண்டிய ஒரு முயற்சியும் பயிற்சியும் ஆகும். இது வாழ்நாள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று நமது நம்பிக்கை வாழ்வில் வளர்ச்சியும் முதிர்ச்சியும் அளிக்கும் என்ற இறை நம்பிக்கையோடு இவ்வறிக்கையினை நிறைவு செய்கிறேன். நன்றி.
இந்த நாய்க்கு பிறந்த நாய்.
நலமன்று.
நான் திருப்பியும் வா- நீ ஃப்ரெண்ட்ல தள்ளு கொஞ்சம்.
சேதரறிக்கை வாசித்த சேரருக்கு நன்றி.
அம்மா, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல இங்க இரு. ம் மதி. நீ என்ன விடுடா, என்ன வருது?
நான் இது கூட.
பங்கு பேரவை துணைத் தலைவர் லயன் த்ரீ திரு we Nazarene அவர்களை மறைக்கல்வி மன்றம் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். நடனம்.
வேண்டி பயணம் போகிறோம். அன்பு பாதையில வழித்துணையா நீ வர வேணும். பாசமான வாழ்க்கை வேண்டி பயணம் போகிறோம். பாசமான வாழ்க்கை வேண்டி பயணம் போகிறோம். அன்பு பாதையிலே வழித்துணையா நீ வர வேணும். நேசமாக வாழ்வதற்கு வழி தெரியலையே.
சார வீடியோ என்ன தெரியல. வீடியோ தெரியல. அவரை கொஞ்சம் மாற சொல்லுங்க, வீடியோ தெரியல.
நேசமாக வாழ்வதற்கு வழி தெரியலையே.
ஆ, அங்க உள்ள
இருந்தா வழி தெரியும், பயணம் செழிக்குமே. பயணம் செழிக்குமே, எங்களோட பயணம் செழிக்குமே. பயணம் செழிக்குமே, எங்களோட பயணம் செழிக்குமே.
இங்க வந்து எடுல, நடுவுல வந்து நின்னுடு. ஆ, அது திடீர்னு. திடீர்னு.
உயிர் துணையா நீ இருக்க மனது தெளியுதே.
உயிர் செழிக்க உரிய வழி நீ காட்டுமே. தன்னை அழிச்சு வாழ்வு தந்தா பூமி செழிக்குமே. அதை தினம் தினமும் வாழ்வதற்கு சக்தி வேணுமே, சக்தி வேணுமே ஐயா, சக்தி வேணுமே. உன்னை தொடர நினைக்கிறோம் உறுதி தாருமே. உயிர் உள்ளவரே உமக்காக வாழப் போறோமே. பாசமான வாழ்க்கை வேண்டி பயணம் போகிறோம். நீ இருக்கும் உலகத்திலே நீதி நிலைக்குமே. நீதி இங்க என்னாலும் செத்து பொழைக்குதே.
நீ இப்படி எடுத்து போடுறது வேஸ்ட் தெரியும்.
உன்னை தெரிஞ்ச மனுஷனுக்கு நீதி தெரியுமே.
இவன் இப்படி லைவ் போடுறது வேஸ்ட்.
அதை உருப்படியா வாழ வைக்க
அது ஒண்ணும் தெரியல வாட்.
நிக்காது பாரு, இங்க வா.
ஆ அப்ப நீ உடனே டெலிகாஸ்ட் பண்ற, யாரு பாக்க, எத்தனை வியூவர்ஸ்
வழிகாட்டுமே, வழிகாட்டுமே ஐயா,
யாரும் பார்க்க மாட்டாங்க.
பாக்காங்க?
வழிகாட்டுமே.
வீடியோ எல்லாம் கிளியரா இருந்தாதான் பார்ப்பாங்க.
ஆ,
நீ கஷ்டப்பட்டு இப்படி எல்லாம் பண்ணாத.
அதுதான்.